செய்திகள் மீண்டும் தொடர்கின்றன. குற்றாலத்தில் தண்ணீர் வரத்து அதிகமாக இருப்பதால் பொதுமக்கள் குற்றாலத்தில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நமது செய்தியாளர் நிரஞ்சன் களத்தில் இருக்கிறார். நிரஞ்சன், சொல்லுங்க, குற்றாலத்தில் கலவரம் எப்படி இருக்கிறது? மன்னிக்கவும், கள நிலவரம் எப்படி இருக்கிறது?
வணக்கம் மேனகா. பார்க்க போனால் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை அதிகம் பெய்ததால் இப்போது குற்றால அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. பார்க்க போனால் பொதுமக்கள் அருவிகளில் குளிப்பதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. பார்க்க போனால் தண்ணீர் வரத்து குறைந்தால்தான் மீண்டும் குளிப்பதற்கு அனுமதி அளிக்கப்படும். எனவே பொதுமக்கள் குளிப்பதற்கு இப்போது வந்து அனுமதி இல்லை.
இன்னும் விளக்கமா சொல்ல முடியுமா?
பார்க்க போனால் இன்னும் நாம் விளக்கமாக சொல்லலாம். மழைக்காலமாக இருப்பதால் மழை கொஞ்சம் அதிகமாக பெய்து கொண்டிருக்கிறது. பார்க்க போனால் வானத்திலிருந்து, மன்னிக்கவும், மேகத்திலிருந்து மழை வருகிறது. பார்க்க போனால் மேகம் கருக்குது, மழை வர போகுது, வீசி அடிக்குது காத்து என்று திரைப்படத்தில் ஒரு பாடல் கூட இருக்கிறது.
போதும் போதும் போதும், குற்றால செய்தி பற்றி சொல்லுங்க.
இது ஆமாம், குற்றாலம் குற்றாலத்தில் மழை பெய்கிறது. இது இது பார்க்க போனால் குற்றாலத்தில் நீர்வரத்து அதிகமாக காணப்படுவதால் பொதுமக்கள் குளிப்பதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது.
நிரஞ்சன், இதையே மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டு இருக்கிறீங்க. வேறு செய்தி விளக்கமா சொல்லுங்க.
விளக்கமாக நாம் இது சொல்லலாம். பார்க்க போனால் குரங்குகள் இங்கே அதிகமாக இருக்கிறது. குரங்கை ஆங்கிலத்தில் மங்கி என்று சொல்வார்கள், மலையாளத்தில் குரங்கு என்று மூக்கால் சொல்வார்கள், சிலர் வானரம் என்று சொல்வார்கள், சிலர் மந்தி என்று கூட சிலர் சொல்வார்கள். திரிகூட ராசப்ப கவிராயர் என்று ஒரு ஒரு கவிஞர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் ஒரு பாடல் எல்லாம் பாடியிருக்கிறார். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்று.
போதும் குரங்கு, குரங்கு பற்றிய செய்திகள் போதும். பொதுமக்கள் குளிப்பதற்கு அனுமதி ஏன் மறுக்கப்பட்டுள்ளது? அந்த செய்தி பற்றி சொல்லுங்க.
அதாவது பார்க்க போனால் பொதுமக்கள் சிலர் துண்டு கட்டி குளிப்பார்கள், ஒரு சிலர் ஜட்டியோடு குளிப்பார்கள். பார்க்க போனால் தண்ணீர் வரத்து மேலிருந்து அதிகமாக இருப்பதால் தண்ணீர் துண்டை அப்படியே அவிழ்த்து விட்டுவிடும், ஜட்டியையும் கழற்றி விட்டுவிடும். பார்க்க போனால் பார்க்க வேண்டாம், பார்த்தால் ரொம்ப அசிங்கமாக இருக்கும்.